theni மாவட்டத்தில் எண்பது ஆண்டுகளாக பயன்பாட்டில் இருந்த சாலையை புதிதாக அமைக்க விடாமல் வனத்துறையினர் தடுத்து நிறுத்தி மூன்று மாத காலமாகியும் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என மலை கிராம மக்கள் ஆத்திரமடைந்துள்ளனர். theni மாவட்டம் ஆண்டிப்பட்டி தாலுகா கடமலை மயிலை ஒன்றியத்தில் உள்ள நரியூத்து மலை கிராமத்தில் நானூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்களைச் சேர்ந்த இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இக்கிராமத்திற்கு செல்லும் சாலை கடந்த எண்பது ஆண்டுகளாக பயன்பாட்டில் உள்ளது. ஐந்து ஆண்டுகளுக்கு ஒருமுறை இந்த தார் சாலை புதுப்பிக்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் செங்குளம் முதல் மூலக்கடை வரை செல்லும் சேதமடைந்த சாலை புதுப்பிக்க தமிழக அரசு நான்கு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து இதனைத் தொடர்ந்து கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பு நரியூத்து கிராமத்திற்கு சாலை புதுப்பிக்கும் பணி தொடங்கியது. ஏற்கனவே போடப்பட்ட தார் சாலை முழுவதும் தோண்டப்பட்டு புதிய சாலை அமைப்பதற்கான வேலைகள் நடைபெற்று வந்த நிலையில் இந்த சாலையில் சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரம் கண்டமனூர் வனச்சரகத்திற்கு உட்பட்ட வனப்பகுதிக்குள் வருவதாக கூறி வனத்துறையினர் சாலை அமைக்கும் பணியினை தடுத்து நிறுத்தினர். வேலை நிறுத்தப்பட்டு மூன்று மாதங்களான நிலையில் அரசு அதிகாரிகள் மற்றும் ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர், theni நாடாளுமன்ற உறுப்பினர் என அரசியல் கட்சி தலைவர்கள் உள்ளிட்டவர்களிடம் தொடர்ந்து மலை கிராம மக்கள் புகார் அளித்தும் இதுவரை சாலையை புதிதாக அமைக்க எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாததால் ஆத்திரமடைந்த மலை கிராம மக்கள் அரசு சார்பில் தங்களுக்கு வழங்கப்பட்டுள்ள ஆதார், ரேஷன் அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை உள்ளிட்ட அரசு ஆவணங்களை அரசிடமே திருப்பி ஒப்படைக்கப் போவதாக அறிவித்துள்ளனர். காந்தி ஜெயந்தி அன்று நடைபெறும் கிராம சபை கூட்டங்களிலும் கிராம மக்கள் யாரும் பங்கேற்கப் போவதில்லை என்று அறிவித்துள்ள கிராம மக்கள் இதனை தெரிவிக்கும் வகையில் கடமலை மயிலை ஒன்றியம் முழுவதும் நூற்றுக்கும் மேற்பட்ட மலை கிராமங்களில் தங்களின் எதிர்ப்பை அரசுக்கும் தெரிவிக்கும் வகையில் போஸ்டர்களை ஒட்டி வைத்துள்ளதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. மூன்று மாதங்களாக சாலை அமைக்கப்படாததால் பள்ளி மாணவர்கள், கர்ப்பிணி பெண்கள் உள்ளிட்ட பலரும் நாள்தோறும் சிரமங்களை சந்தித்து வருவதாக வேதனை தெரிவித்துள்ள மலை கிராம மக்கள் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படாவிட்டால் வருகிற ஆறாம் தேதி theni மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு நரியூத்து கிராம மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து அரசிடமிருந்து தங்களுக்கு வழங்கப்பட்டுள்ள ஆதார் அட்டை, ரேஷன் அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை ஆகியவற்றை அரசிடமே ஒப்படைக்கப் போவதாக தெரிவித்துள்ளனர்.
சரி சொல்லுங்க, ஆரம்பிக்கவா? நரியத்துல பேசுறேன். இப்போ செங்குளத்துல இருந்து மூலக்கடை வரைக்கும் இருக்கிற ரோடு வந்து மூணு மாசமா வந்து தோண்டி போட்டு இதாக இருக்குது. அது மக்கள்லாம் நிறைய பேர் வந்து பைக்கில் போகும்போது ரொம்ப சிரமப்படுறாங்க. நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க கீழே விழுந்துட்டாங்க. அதே மாதிரி கர்ப்பிணி பெண்கள் போக முடியல, ஸ்கூல் பிள்ளைகள்லாம் வந்து நடந்து போகிற இடம் போக முடியல. அது வந்து எண்பது வருஷமா வந்து இருந்துக்கிட்டே இருக்கோம். வீட்டு ரசீது போடுறோம், எல்லா அரசு சலுகையெல்லாம் வாங்கிட்டு இருக்கோம், தொகுப்பு வீடு எல்லாமே கட்டிக்கிட்டு இருக்கோம். இப்படி இருக்கும்போது எதுக்குன்னு தெரியல, ரோடு போட விட மாட்டுறாங்க. இதை வந்து போடுறதுக்கு வந்து போஸ்டருமே அடித்து ஓட்டணும். என்ன ஒரு இதுவுமே நடவடிக்கை எடுக்கலை. இதுக்கு வந்து நல்ல நடவடிக்கை எடுத்து ரோடை வந்து சரியாக செஞ்சு போடணும் அப்படின்னு கேட்டு.
நரித்து கிராமத்திலிருந்து பரமசிவம் பேசுகிறேன் சார். எங்கள் ஊர் செங்குளத்திலிருந்து மூலக்கடை செல்லும் நரித்து வழியாக செல்லும் சாலை வந்து மூணு மாதத்துக்கு முன்னாடி வேலை ஆரம்பித்தாங்க. இதை வந்து வனத்துறை வந்து இப்போ வந்து நிப்பாட்டிட்டாங்க. இது வரைக்கும் வந்து எந்த அதிகாரியும் வந்து நடவடிக்கை எடுக்கலை. பொதுமக்கள் பல இடமும் கோரிக்கை வச்சும் கூட இன்னும் இது வரைக்கும் கேட்கல. இதை வந்து பொதுமக்கள் ரெண்டாயிரம் பேர் வசிக்கிறோம். ஸ்கூல் பிள்ளைங்க போகிறாங்க, கர்ப்பிணி பெண்கள் போகிறாங்க, நூற்றி எட்டு வர்ற முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார். இதை தக்க நடவடிக்கை எடுக்கலைனாக்கா நாங்கள் கலெக்டர் கலெக்டர் முன்னாடி ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வரை எங்களோட உரிமையை ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு எல்லாமே ஒப்படைக்க போகிறோம் சார்.